ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு எஸ்எம்ரியல் எஸ்டேட் சேனல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல்லைக்கான கிளிக் பண்ணிடுங்க ரோடுவேஸ் இடம் விற்பனைக்கு இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ளது நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க பேஸில் இந்த இடம் இருப்பதால் உங்களுக்கு பாதை பிரச்சனை இருக்காது மொத்தமாக இருநூற்றி ஐம்பது ஏக்கர் நிலம் விற்பனைக்கு உள்ளது ஒரு ஏக்கரின் விலை இருபத்தி ஐந்து லட்சம் மட்டுமே நம்ம வீடியோ காணி பேக்கான விலை எதுவும் போடுறதில்ல நீங்கள் நேரில் வந்து இந்த இடத்தோட மதிப்பை பார்த்துட்டு சிறிது விலை குறைத்துக்கலாம் இந்த இருநூற்றி ஐம்பது ஏக்கரில் இடையில் உங்களுக்கு ஜம்பிங் இல்லாமல் கிடைக்குது நல்ல சமமான பூமி தாங்க இது இந்த இடத்தினுடைய டாக்குமெண்ட்ஸ் கிளியராக இருக்குது கம்பெனி கட்டுவதற்கு மற்றும் வியாபாரத்துக்கு தேவைப்படுபவர்கள் டிஸ்பிளேவில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க் யூ